உன் இதயத்தில் இருக்கும் நான் 3 முத்தான செய்திகளை உனக்கு அனுப்பி வைத்திருக்கின்றேன். உன் வழிகளை திறக்கும் வல்லமை உடையவன் நான், தடைகளை உடைக்கக்கூடிய சக்தி உடையவன் நான், அமைதியை கொடுக்கின்ற தெய்வம், உன் நம்பிக்கையை மீள உருவாக்குகின்ற கருணையாக இந்த விநாயகன் விளங்குகின்றேன். உன் பாதையில் முள் இருந்தாலும் சரி, உன் மனதில் காயம் இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கையில் இருள் இருந்தாலும், இவை எல்லாவற்றிற்கும் மேலாக நானும் உன் அருகில்தான் இருக்கின்றேன். உன் விதியை நான் மாற்றுவேன், உன் நடையை நான் மாற்றுவேன், உன் வாழ்க்கையை, அந்த வாழ்க்கையின் திசையை நல்ல திசைக்கு நான் மாற்றுவேன். நீ சந்திக்கின்ற தடைகள் உன்னை முறிக்க அல்ல, உருவாக்க. நீ எதிர்கொள்ளும் துன்பங்கள் உன்னை அழிக்க அல்ல, உன்னை உயர்த்த. உன் பாதையில் இருந்த கவலைகளின் கதவுகளை நான் இன்று மூடிவிட்டேன். நீ முன்னேற என் கைகளை நான் நீட்டி இருக்கின்றேன். நீ நின்று போன இடத்தில் உன்னை தள்ளி செலுத்த மாட்டேன், ஆனால் பிடித்து நடக்க வைப்பேன். ஏனென்றால் நீ விழுந்தாலும் எழ வேண்டும் என்பதுதான் எனது வாக்கு. முதல் செய்தி உன் தடைகளை உடைத்து வருகின்ற அந்த நற்செய்தி. தடையை முட்டினவன் கூட தோற்கவில்லை, அந்த இடத்தில் தொடங்கி வெற்றியை பெறுவான் என்று உன் விஷயத்தில் இன்று முடிவாகும். உன்னுள் இருக்கின்ற அந்த நெருப்பு வெளிவராமல் தடுக்கிறது அந்த பயம், அதை நான் இன்று அழிக்கின்றேன். என்னால் முடியுமா என்ற சந்தேகத்துக்கு இன்று நான் விடை சொல்கிறேன். ஆம், உன்னால் முடியும். வாழ்க்கையில் முன்னேற, உன் கவலைகளை போக்கிக் கொள்ள, உன் கஷ்டங்களை தீர்த்து கொள்ள, உன் எதிர்காலத்திற்கு எழுதப்பட்ட கதையின் முன்னுரை நீ அஞ்ச வேண்டாம், நான் இருக்கின்றேன். பலவீனமாக நீ உணர்ந்த நாட்களிலெல்லாம் உனக்கு வலிமையை நான் அதிகப்படுத்தி இருக்கின்றேன். உன் இல்லத்தில் அமைதி வர நான் கதவை தட்டிவிட்டேன். உன் வீட்டில் சிரிப்பு புதிதாக பிறக்கப் போகின்றது. காலியாக இருந்த இடம் இப்பொழுது நிரம்பும். காத்திருந்த அந்த நல்ல செய்தி உன்னிடம் வந்து சேரும். உன்னுடைய வீட்டிற்குள் நான் முதலில் ஆசீர்வாதமாக நுழைகிறேன். பிறகு நன்மைகள் நுழைகிறது, பிறகு சந்தோஷம் நுழைகிறது, பிறகு வெற்றியும் நுழைகிறது. இதெல்லாம் வரும்பொழுது எதையும் யாரையும் மறக்காதே. உன்னுள் இருக்கும் நம்பிக்கையை மட்டும் கைவிடாதே. விதி நேரம் எடுத்துக்கொண்டாலும் அருள் நொடியில் வேலை செய்யும். 3 முத்தான செய்திகள் இன்று உன்னை தேடி வரும். உன்னால் முடியும் என்று நீ நம்பிய செய்தி, நான் உன்னோடுதான் இருந்தேன் என்று நீ நம்பிய செய்தி, உன் வாழ்விற்கு தேவையான மிகப்பெரிய உதவியோடு என்னை நீ மனதில் நினைத்ததால் உன் வாழ்க்கையை நான் விட்டு விடாமல் இப்பொழுது காப்பாற்றி இருக்கின்றேன். தடைகள் உடைந்தது, தைரியம் பிறந்தது, நன்மை உன் வழி வந்தது. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களையும் விரைவில் தீர்த்து மன நிம்மதியோடு நீ வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசையும் உன்னுடைய ஆசையும். வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த விஷயமானாலும் அது கண்ணீரோட இருந்தாலும் அதற்கு பின்னாலும் ஒரு அர்த்தம் இருக்கும். அது வலி நிறைந்ததாக இருந்தாலும் அது தண்டனை அல்ல. அந்த வலியும் சுகங்களாக நிரந்தரமான இன்பத்தை கொடுப்பதற்காகத்தான்.
உனக்குள் ஒரு குரல் பலமுறை கேட்டிருக்கும், ஏதோ ஒரு நன்மை நடக்கத்தான் போகின்றது, நடந்து கொண்டிருக்கும் விஷயங்களும் நன்மைக்காகத்தான், சற்று இதை பொறுத்து கொண்டால் மிகப்பெரிய இன்பம் தானாக வந்து சேரும் என்கின்றது அந்த குரல். பிரச்சனைக்கு முடிவு எங்கோ இருப்பதைப் போல எண்ணாதே, யாரும் உன்னை கொடுமை செய்து கொண்டிருப்பதைப் போல நினைக்காதே. எல்லாவற்றிற்கும் பின்னால் மிகப்பெரிய மாற்றம் அடங்கி இருக்கின்றது. சோதனைகள் வருகின்றது என்றால் உன் வாழ்க்கையில் புது அடையாளங்கள் இப்பொழுது உருவாகும். தோல்வி அடைந்து நான் முடியாது என்று நீ நின்ற சமயத்தில் தாமரை போல களிமண்ணில் இருந்தும் மலர முடியும் என்று நான் காட்டுவேன். மீண்டும் முயன்றால் இந்த உலகத்தையே சுற்றி வந்து உரையாற்றக்கூடிய அளவிற்கு உனக்குள் நான் ஒரு புது மனிதனை உருவாக்குவேன். வெற்றியை நீ எதிர்பார்க்கவில்லை என்றாலும் உன் வெற்றியை நான் அறிந்திருக்கின்றேன். தாமதம் ஆகுமே தவிர வராமல் நிச்சயம் போகாது. அமைதியாக உன் வாழ்க்கையில் மாற்றம் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுவதைப் போல நீ உணர்ந்தாலும் அந்த கஷ்டத்திற்கு பின்னால் ஒரு அமைதியான நிரந்தரமான நிம்மதியை நான் அடக்கி வைத்துதான் இருக்கின்றேன். நான் உன்னை காக்க இருக்கும் பொழுது நீ சாதிக்கும் அளவிற்கு உன்னை நான் உயர்த்தி முன்னேற்றுவேன். இன்று உன்னை நம்பாதவர்களை நீ பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் அவர்களே உன் வெற்றியை பார்த்து நாளை மகிழ்வார்கள். முடியும் என்று நீ நினைத்தால்தான் உன் பிரச்சனைக்கு வழி தெரியும். முடியாது என்று நினைத்தால் தடைகள் மட்டும்தான் தெரியும். உன் வாழ்க்கை யாருக்கும் நீ நிரூபிக்க வேண்டியதில்லை. உனக்கான வெற்றியை நீ பெறும்பொழுது தானாக அவர்கள் முன் நீ நிரூபிக்கப்படுவாய். தோல்வி வந்ததற்கு கூட அழ வேண்டாம். அது உன்னோடு பேச வருகின்ற மறுவாய்ப்பு. உன்னை நம்ப எல்லாரும் விட்டு சென்றாலும் தைரியம் மட்டும் உனக்கு துரோகம் செய்யாது என்பதை தெரிந்து கொள். நேற்று நடந்த வழி வாழ்க்கை கற்றுக் கொடுத்து இருக்கின்றது. நாளை வரவிருக்கும் வாய்ப்பு வாழ்க்கைக்கு நம்பிக்கையாக மாறுகின்றது. எவ்வளவு மெதுவாக சென்றாலும் பரவாயில்லை, நிற்காமல் நீ சென்று கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் வெற்றி. நம்மை தகர்க்க வந்த சூழ்நிலையை நமக்காக நாம் சாதகமாக உருவாக்கி வைக்கும் வடிவமைப்பு தான் இறைவனுடைய அருள். அந்த அருள் உனக்கு அதிகமாக இருக்கின்றது. பழி சொல்லும் மனிதர்கள் உன் வெற்றிக்கான பாதையை சொல்ல போவது இல்லை. அதனால் அவர்களை நினைத்து கவலைப்படாதே. உன் வெற்றியை பார்த்து அவர்கள் அமைதியாகி அடங்கி விடுவார்கள். உயரத்தில் நின்றும் எளிமையாக இருப்பதுதான் வெற்றி. அந்த வெற்றியை நீ இப்பொழுது காண்பாய். இது என் வாழ்க்கை, நான் பயப்பட மாட்டேன். எதிர்காலம் அது நிச்சயமாக மாறும் என்ற நம்பிக்கையோடு செயல்படு. நான் அதிகம் பேச மாட்டேன், ஆனால் வெற்றி எனக்காக பேசும் என்று மௌனமாக செயல்படு.
என்னை உடைக்க முயன்ற சக்தி ஒரு நாள் எனக்கு வலிமையை தரும் காரணமாக மாறும் என்று நம்பு. அதிர்ச்சி தரும் வெற்றிக்கு முன் சோதனை என்று பெயர் கொண்ட புயல் வந்தே தீரும். அனைவருடைய வாழ்க்கையிலும் அது வீசிக்கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அதற்கு பின்னால் வருகின்ற வெற்றி நிலையானது, நிரந்தரமானது, பிறர் வியக்க வைக்கக்கூடியது. முடியாது என்று சொல்பவர்களிடம் அல்ல, முயல்கிறவர்களிடம்தான் எதிர்காலம் இருக்கும். காத்திருக்கும் பொழுது நம்பிக்கை, வெற்றி பெறும் பொழுது அது நன்றியாக மாற வேண்டும். எதிரிகளுக்கு எல்லாம் பதில் சொல்லிக் கொண்டு இருக்காதே, எதிர்காலம் அவர்களுக்கு பதிலை தானாக சொல்லும். நீ விழுவது பிரச்சனை இல்லை, நீ எழுந்து நிற்பதுதான் முக்கியம். உன்னை மதிப்பவர்களோடு இரு, உன்னை முட்டாளாக்குபவர்களிடமிருந்து விலகு. உன் கண்ணீரை யாரும் காணாமல் போனது பரவாயில்லை, ஆனால் உன் சிரிப்பை இனி உலகமே பார்க்கும் நாள் வரும். பிரச்சனை வந்தால் பயப்படாதே, அதற்கு கடவுள் மறைந்து வைத்திருக்கும் அந்த தீர்வு இருக்கின்றது என்று நம்பு. நீ வாழ வேண்டிய வாழ்க்கையை வேறு யாரும் உனக்காக முடிவு செய்ய முடியாது. நீதான் அத்தனை முடிவையும் எடுப்பாய். அத்தனை முடிவும் உனக்கு நல்வழியை கொடுக்கும். உனக்கு பக்கபலமாக பக்க துணையாக இறைவனுடைய அருள் இருக்கின்றது. இறைவனுடைய உள்ளத்தில் நீ வாழுகின்றாய், உன்னுடைய இதயத்தில் இறைவன் வாழுகின்றான். வேறு எந்த ஒரு தகுதியும் தேவையில்லை உன் முன்னேற்றத்திற்கு. உனக்கான கதவை, வெற்றி கதவை நான் கொடுத்து விட்டேன். உன் வாழ்க்கையில் மலர்ச்சியை நான் இப்பொழுது கொடுத்து விட்டேன். இன்னும் சிறிது நேரத்தில் நற்செய்திகளோடு நான் உன்னை சந்திப்பேன். உன் வாழ்விற்கு தேவையான இன்பம் உன் வாசலில் வர காத்திருக்கின்றது. எதிர்பாராத நபரிடமிருந்து வரக்கூடிய அந்த அழைப்பு உனக்கு தேவையான உதவியை உன் கரம் வந்து சேர்க்கும். நெஞ்சில் ஏற்படுகின்ற அந்த ஒரு எளிதான உணர்வு உன் பயத்தை நழுவ செய்யக்கூடிய நொடிகளாக மாறும். உனக்குள் இருந்து நான் செயல்படுவேன். உன் சக்தியாக நானே இருப்பேன். நல்லது நடக்கும்.